நன்றி வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது சிலருக்கு. ஒரு பாட்டு பாடும்போது உடம்பு பலவீனம் தான், கஷ்டம்தான். வியாதி வரும்போது, பலவீனம் வரும்போது, வயசாகும் போது சில டைம் கஷ்டமா தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை தாண்டி உங்களுக்கு பிடிச்ச காரியத்தை செய்வீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அந்த நாடகம் பிடிக்கும், நான் நாடகம் பார்ப்பேன். வியாதி இருக்கும், பலவீனம் இருக்கும், ஆனா நாடகம் பார்க்கறது பிடிச்சா நாடகம் பார்ப்பேன். இல்ல கை கால் வலிக்கும், ஏதாவது பெயின் இருக்கும், ஆனாலும் எனக்கு பிடிச்ச காரியம் அப்படின்னு நான் செஞ்சிருவேன். ஆனால் ஆண்டவர் துதிக்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த நன்றி சொல்லும் பொழுதும் சரி, பாடும் பொழுதும் சரி, சில நேரம் வாய் வராது. என்ன காரணம்? எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வயசாயிடுச்சு, ஒரு ஊழியம் பண்ணணும், ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா என்ன வருது? மைண்ட்ல சாக்கு போக்கு வருது. இயேசு கிறிஸ்து இருந்த பலவீனம் நமக்கு இருக்குமா? பவுலுக்கு இருந்த பலவீனம் நமக்கு இருக்கா? பவுலுக்கு கடைசி வரைக்கும் ஒரு வியாதி இருந்துச்சு, பயங்கரமான ஒரு நல்ல ஒரு வியாதி தான். அந்த வியாதியோடய ஊழியம் செஞ்சாரு, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினாரு. இயேசு கிறிஸ்துக்கு இருந்த அடிகள், காயங்கள், அவ்வளவு பாடுகள், அப்படிப்பட்ட நேரத்திலையும் இயேசு கிறிஸ்து தான் சொல்ல வேண்டிய அனைத்து வார்த்தைகளும் சொல்ல முடித்தார். சிலுவையில 7 வார்த்தைகள் கொண்ட பிதா என்னென்ன வார்த்தைகளை சொல்லும்படி சித்தம் தந்தாரோ எல்லா வார்த்தைகளையும் அந்த மரண தருவாயிலும் நம்மளால சொல்ல முடியுமா? இன்றைக்கு நமக்கு நன்றின்னு சொல்லும் பொழுது வாய் வர மாட்டேங்குது. ஸ்வேதா நேசக்கு சத்தமா நன்றி சொல்லணும். அது கஷ்டமா இருக்குதா? அது கஷ்டமா இருக்குதா? நன்றி சொல்றது கஷ்டமா இருக்குதா? ஏசப்பாவுக்கு கஷ்டம்தான். ஆனா அவனை நினைச்சு பார்த்திருப்பாரு, நம்ம நினைச்சு பார்த்திருப்பாரு. என் மகனுக்காக தடி, என் ஸ்வேதாக்காக தடி, என் ஐசக்காக தடி, எல்லாவற்றையும் சகிச்சிருக்காரு. எப்படி சொல்றேன்? நாத்தான்வேல் ஆலயத்துக்கு வரும்போது இயேசு சொல்றாரு, நாத்தான்வேலே, நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போதே நான் உன்னை கண்டேன். யார் இந்த நாத்தான்வேல்? அவன் அத்தி மரத்துக்கு கீழே என்ன பண்ணிட்டு இருந்தாரு? பொதுவா யூதர்கள் கன்சீவா இருக்கும்போது, கருவுற்று இருக்கும்போது, யூத பெண்கள் கருவா இருக்கும் பொழுது, கர்ப்பமா இருக்கும் பொழுது அத்தி மரத்துக்கு கீழே இருப்பாங்க. அத்தி மரத்துக்கு கீழே தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே சொல்றாரு, நாத்தான்வேலே, நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போது நான் உன்னை கண்டேன். அன்னைக்கு கண்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேர்ல பாக்குறாரு. நம்மை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அநேக நேரம் மறந்துடுறோம். படிக்கும் போது மறக்கிறோம், வேலை செய்யும் போது மறந்துடுறோம் இல்லையா? அநேக வேளையில அநேக டைம்ல ஆண்டவரை நம்ம மறந்து போயிடுறோம். ஆனா அவர் நம்ம மறந்தாரா? மறக்கவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க. உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், இது உமக்கே தெரியும். உம்மை மறுதளித்தவன் நான், இந்த உலகே அறியும். உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், இது உமக்கே தெரியும். உம்மை மறுதளித்தவன் நான், இந்த உலகே அறியும். உதவாத என்னில் நீர் உறவாடி, நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
உதவாத என்னில் நீர் உறவானீர். நீங்க இல்லாம என் பொழுது விடியாது, நீங்க இல்லாம என் பொழுது விடியாது, நீங்க இல்லாம என் பொழுது விடியாது. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிருங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், கொஞ்சம் மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா
கொஞ்சம் நினைச்சிடுங்க.
தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. ஹல்லேலூயா. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அநேக வேளையில நான் மறந்திருக்கிறேன், மறந்து வச்சிருக்கேன். அப்படி இருந்த நம்மை அவர் மறவாதபடி நினைச்சிருக்காரு. என் மகன் இன்னைக்கு மாறுவா, என் மகன் என்னை புரிஞ்சு கொள்ளுவா, என்னுடைய அன்பை அவர் புரிஞ்சு கொள்ளுவா. ஏன்னா என் அன்பை பத்தி தங்கம் சொல்றாங்க, கவிதா சிஸ்டர் சொல்றாங்க, சேகர்புரம் சொல்றாங்க, மன்னிப்பு சொல்றாங்க, இப்படி அநேகம் சொல்றாங்க. எப்படியாவது இது ஸ்வேதா யோசிப்பா, அப்பா சொல்றாங்களே, அம்மா சொல்றாங்களே, பாட்டி சொல்றாங்களே என்று சொல்லி அவ ஸ்வேதா யோசிப்பா. அதை யோசிச்சாதான் புரிஞ்சு கொள்ளுவா. அவ யோசிக்கலன்னா புரிஞ்சு கொள்ள முடியாது. கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருந்து இரவு பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். ஏன் அந்த வசனத்தை வாசிக்கிறவங்க பாக்கியவான் கிடையாது. ஏன் அந்த வசனத்தை வாசிச்சா அந்த வசனத்துடைய அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. வசனத்தை வாசிக்கிறவங்களும் எழுதுறவங்க மனப்பாடம் பண்றவங்க பாக்கியவான் போட்டிருக்குதா? இல்ல. கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகவே நீங்க நிறைய பிரசங்கம் கேட்கலாம், நிறைய செய்தி கேட்கலாம், நிறைய வசனம் வாசிக்கலாம், மனப்பாடம் பண்ணலாம். நீங்க பாக்கியவான்கள் கிடையாது. ஒரே ஒரு புஸ்தகம் மட்டும் வாசிக்கிறவங்களும் பாக்கியவான்கள், அதை கை கொள்றவங்க பாக்கியவான்கள். என்னது? என்ன புஸ்தகம் அது? வெளிப்படுத்தின புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல மாத்திரம் நீங்க வாசிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை தியானிக்கணும்னு அவசியமே இல்லை. அதை வாசித்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓஹோ இந்த மாதிரிலாம் நடக்க போகுது அப்படின்றது. ஆனா மற்ற வேத வாக்கியங்கள் எல்லாவற்றையும் நீங்க அதை வாசித்து தியானித்தா நீங்க பாக்கியவான்கள் இல்லையா? அப்படியாக ஒரு பாக்கியமுள்ள வாழ்க்கையை வாழும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம ஒருவர் மறவாதபடிக்கு நம்ம இம்மட்டுமாய் பாதுகாத்தார்.
வால்வோன்ற ஒரு கார், வால்வோ அப்படின்ற கார் ரொம்ப காஸ்ட்லியான, ரொம்ப பாதுகாப்பான, ரொம்ப சேஃப்டியான கார். அந்த காரை நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வால்வோ காரை நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கல்லுல மோதி, கண்டெய்னர்ல மோதி, அப்புறம் மலை மேல இருந்து உக்கில உருட்டி விட்டு, இப்படி அநேக விதமா அந்த காரை டெஸ்ட் பண்ணி டெஸ்ட்ல பாஸ் பண்ண ஒரு கார். அந்த கார்ல போனா ரொம்ப சேஃப்டி அப்படின்னு நினைச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரூஃப் பண்ணிருக்காங்க அந்த வால்வோ கார் கம்பெனிக்காரங்க. அப்படிப்பட்ட ஒரு வால்வோ கார்ல போன ஒரு ஃபேமிலி அந்த கார்ல போகும்போது அந்த கார் பக்கத்துல போயிட்டு இருந்த கண்டெய்னர் லாரி கவுந்ததுல அந்த கண்டெய்னர் அந்த கார் மேல விழுந்து கார் நசுங்கி அந்த கார்ல போன எல்லாரும் மரிச்சுட்டாங்க. அந்த கார் எங்கேயுமே ஆக்சிடென்ட் ஆகல, அவங்க எங்கேயும் அடிக்கல, அவங்க மிஸ்டேக் கிடையாது. ஆனா அவங்க பக்கத்துல போன லாரி ஆக்சிடென்ட் ஆகி அந்த லாரியுடைய கண்டெய்னர் இந்த கார் மேல விழுந்து நசுங்கி அந்த காருக்குள்ள போன அநேகர் மரிச்சுட்டாங்க. இதே போல அநேக விபத்துகளையும் சேதங்களையும் நம்ம பார்க்க முடியும். அமெரிக்காவுல ஒரு இந்தியா ஃபேமிலி புதுசா கல்யாணம் ஆகி ஒரு அந்த குழந்தைக்கு கொஞ்சம் வயசு தான் ஆகுது, சின்ன குழந்தை தான். அவங்க ரோட்ல போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்ல வேற பக்கமா போன கார்ல வந்த ஒருத்தர் அவரு கிளப்ல பணம் தோத்துட்டாரு, நிறைய பணம் தோத்துட்டாரு. அதனால அவரு பணம் எல்லாத்தையும் இழந்துட்டேன், இனி என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவரு கார்ல வரும்போதே கன் எடுத்து ஷூட் பண்ணிட்டாரு. அவர் கார்ல வரும்போது கார்ல வர்றப்போ அவரை ஷூட் பண்ணிட்டாரு. அவரு கார்ல ஷூட் பண்ணதுனால அந்த காரு ஸ்லிப் ஆகி ஆப்போசிட்ல வந்த ரூட்ல போயிட்டு இந்த ஃபேமிலி அந்த கார்ல இடிச்சு இந்த ஃபேமிலி போன புருஷன் மனைவி இறந்தாங்க. குழந்தை ஒரு சில காயங்கள். இப்படி அநேக விதத்துல அநேக ஆபத்துகள் அநேகரை தாக்கும் பொழுது அநேகர் என்ன பண்றாங்க, அழிந்து போயிட்டாங்க, மரிச்சு போயிட்டாங்க. ரட்சிக்கப்பட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா ரட்சிக்கப்படாதபடிக்கு எனக்கு இந்த கார் சேஃப்டி, இந்த கார் பல கோடி கொடுத்து வாங்கியிருக்கேன், இந்த கார் என்னை காப்பாத்து, இது வந்து எனக்கு வந்து சேஃப்டியா இருக்கும்னு நினைச்சு போன அந்த ஃபேமிலி மரிச்சு போயிட்டாங்க. அந்த கார் அவங்களை காப்பாத்தல. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம சேஃப்டி இல்லாத ஒரு வீட்டுல, சேஃப்டி இல்லாத ஒரு உலகத்துல, சேஃப்டி இல்லாத ரோட்ல, சேஃப்டி இல்லாத பைக்ல இன்னைக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம், போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்மை மறவாதபடிக்கு நம்மை இதுவரைக்கும் பாதுகாத்த நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்றது மட்டும் மாத்திரமே நம்ம என்ன பண்றோம், அநேக வேலையில மறந்து போயிடுறோம். ஒரு சின்ன ஆபத்து வரும்போது நமக்கு தெரியும், ஐயோ இத்தனை நாள் இது என்ன காப்பாத்திருக்காரு அப்படின்றது நமக்கு புரியும். அப்படியே உணர்ந்தவர்களாக நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தினீரே. எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தினீரே.
எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி. நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா?
நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி நன்றி ஐயா.
ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் நாளும் தகப்பனே, நாங்கள் அப்பா நாங்கள் பாடுறது போல, நாங்கள் தியானிச்சது போல, எங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் ஒரு பொழுதும் எங்களை மறவாதபடிக்கு கண்ணின் மணி போல இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை சொல்லி சொன்னது போல தகப்பனே, அப்பா, எங்களை ஆவிக்குரிய இஸ்ரவேலாக உங்களுடைய பிள்ளைகளாக மாற்றி இதுவரை எங்களை நடத்தினீர், எங்களை தாங்கினீர், ஏந்தினீர், சுமந்தை தப்புவித்தீர். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை சுமப்பது போல, ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல எங்களை எத்தனையோ எத்தனையோ ஆபத்து நாசமோசங்கள், எத்தனையோ இக்கட்டுகள் எல்லாவற்றின் மத்தியிலே எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து வந்த உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மனதார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். நீரே எங்கள் சகல துதிகளுக்கும் கனத்திற்கும் எல்லா புகழ்ச்சிக்கும் நீர் ஒருவரே பாத்திரர் தகப்பனேப்பா. உமக்கே எல்லா மகிமையும் செலுத்துகின்றோம். தொடர்ந்து நாங்கள்.